என்ன சுற்றி முற்றியும் தேடி தேடி பார்த்துட்டும் ஒரு இடத்துல மீன் பிடிச்சி அங்கே அங்கே தூண்டி போட்டு விட்டுட்டு உட்காந்துருப்பானுங்க. இல்லை வலை போட்டு மீன் பிடிச்சிக்கிட்டு இருப்பானுங்க. இன்னைக்குன்னு பார்த்து ஒரு ஆளை கூட காணுமே, என்னன்னு தெரியல. யாரை கேட்டாலும் இப்போ தான் விற்றோம் இப்போ தான் விற்றோன்னு சொல்லிக்கிட்டே திரியிறாங்க. நம்மள மாரி சில்லறையாக வாங்குற ஆளுவெல்லாம் எங்கே தான் போய் வாங்குறது? பெரிய தொல்லையாக இருக்குது. ம் தா ஒருத்தவன் நிற்கிறான் பக்கத்தில், எங்கேயோ பார்த்த மாரி ஒரு ஆள் நிற்கிறானே, யார் அவன்? பின்னு பொசிஷனில் பார்த்ததுல சரியாக தெரிய மாட்டேங்குது. யாராக இருப்பான்? எவனாக இருந்தால் நமக்கு என்ன, நமக்கு தேவை மீன். ம் இந்தா அங்கிட்டு ஒருத்தவன் வச்சிருக்கிறான் பின்னாடி கடை போட்ட மாதிரி நல்லா வரிசையாக அடுக்கி வச்சுக்கிறான். என்னான்னு போய் கேட்போம். ம் நான் வர என் புருஷனுக்கு ஆசை ஆசையாக சீலா மீனும் வவ்வாலு மீனும் வாங்கிட்டு போய் சமைச்சி நல்லா வட்ட வட்டமாக பொரிச்சு என் பிள்ளைக்கும் என் புருஷனுக்கும் கொடுக்கணும்னு எம்மா ஆசையாக இருக்குது. இனி இதுவ கூட சேர்ந்துக்கிட்டு என்னத்தை நான் பண்ணுறேன்? ஒன்றும் பண்ண மாட்டேன், எங்கிட்டும் போக மாட்டேன். இனி நல்ல ஒரு குடும்ப தலைவியாக இருக்கணும். ம் பின்ன என்ன, பின்ன ரேஷன் கார்டில் மட்டும் குடும்ப தலைவின்னு போட்டிருந்தா போதுமா? அதுக்கான தகுதியெல்லாம் நமக்கு இல்லைன்னு எத்தனை பேர் நம்மளை என்ன காரி துப்புனாங்க. இனி அந்த மாரி வேலைக்கே இடம் இல்லை. இனி நான் எப்போவுமே நல்ல ஒரு குடும்ப தலைவியாக இருக்கணும். அதுக்கு இப்பிலேருந்து நல்ல என் புருஷனுக்கு சமைச்சு போட்டு என் புருஷன் இனி எவகிட்டையும் பேசுகிற அளவுக்கு நடந்துக்கவே கூடாது பாரு. ம் சரி அது இருக்கட்டும். ம் எதுக்கு இது ஏன் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. என்னடா இது, உன் என்ன நினச்சாலும் ஒன்றும் விளங்க மாட்டேங்குதே. நானும் காலையிலேருந்து போன் அடிக்கிறேன் என் மாமியாருக்கு, போனு சுவிட்ச் ஆப்பு சுவிட்ச் ஆப்புன்னே வருது. என்ன ஏ என்ன ஏதுன்னு ஒன்றும் விளங்கலையே, என்னவா இருக்கும்? ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. நானும் இத்தனை நாள் போனு போட்டாக்கா எடுத்து பேசும் கொள்ளும், இன்னைக்கு என்னன்னே தெரியலையே. எனக்கு அதே ஒரு குழப்பமாக இருக்குது. இருந்தாலும் எல்லாம் எத்தனை பேர் இருக்கிறாங்க கூட, எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பேர் தானே போயிருக்கிறாங்க. ம் எல்லார் போனுமா சுவிட்ச் ஆப்பில் இருக்கும், வேறு யாருக்கும் போனு போட்டு பார்ப்போமா என்ன? எனக்கு என்னமோ மனசுக்குள்ளே ஒன்று அடிச்சுக்கிட்டுச்சுன்னா அது என்னமோ விபரீதத்தில் தான் இருக்கும். சரி என்ன பண்ணுறது இப்போ? ம் போனு போடலாமா என்ன? ம் சரி போனை போட்டு தான் பேசி பார்ப்போமே. ம் ம் இந்த பக்கத்தில் அதான் பஞ்சவரம் தக்காவோட மாமியார் மொட்டை சேத்த இருப்பாங்க. அவங்க நம்பருக்கு போனை போட்டு மாமியார்கிட்ட ரெண்டு வார்த்தை பேசுவோமா? ம் பேசி தான் பார்ப்போம். எத்தனை நாள் ஆகுது பேசி? ம் பேசாமல் இருந்தாங்கன்னா எங்கிட்ட ஆகுது நம்ம மேலே ஒரு பாசம் இருக்குதா இல்லையா இவளுக்குன்னு என்னென்னமோ நம்மளை கரிச்சு கொட்டி போடுவாங்க பேசாமலே இருந்தோம்னா. ம் போய் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது.
ம் என்னடா இது, இன்ன வரைக்கும் ஒரு ஒரு போனு பண்ணிவிட்டு இடையில அதுக்கப்புறம் பண்ணவே இல்லையேன்னு நினைப்பாங்களே. நினைக்கிறது மட்டும் இல்லை, வந்த வேகத்தில் கோவத்தில் நம்ம வர இப்போ தான் சண்டையும் போட மாட்டோம், சச்சரவும் போட மாட்டோம். புருஷனுக்கு லட்சணமாக வீட்டில் இருக்கணும்னு நம்ம திட்டம் போடுறோம். வந்த வேலையிலேயே நம்ம புருஷன் கொடுக்குறது எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து நம்மளுக்கிட்ட சண்டை போட வச்சு திரும்ப ஏதாவது எடா கூடமாக பண்ணி விட்டாலும் விட்டுரும் அந்த பொம்பளை. போனை போட்டு பார்ப்போம் என்ன ஏதுன்னு. ம் ம் என்ன என்னமோ நம்ம பேசுறதுக்கு இந்த பொம்பளை என்ன சொல்லுமோ தெரியலையே, அது வரை யோசனையாக இருக்குது. ம் என்ன கேட்டாலும் கேட்டு போனா போறா. நம்ம மாமியார் தானே, வேற யார் எவர்? ம் மற்றவங்கள நம்மளை எதுவும் திட்டுறதுக்கு போய் பேசுறதுக்கு இடம் விட்டுற போகிறோம் நம்ம. என்ன அடித்தாலும் முடித்தாலும் என் மாமியார் என்ன கேட்க போகுது? இருக்கட்டும் விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம் என்னான்னு ஒரு எட்டு போனை போட்டு தான் பேசிவிடுவோமே.
இங்கே பாருடா, ம் டெய்லிக்கும் உங்ககிட்ட கடல் ஓரத்தில் இருக்கிற உங்க எல்லாருக்கிட்டையும் நான் தான் மீன் வாங்கிக்கிட்டு போகிறேன். ம் என்னன்னா இன்னைக்கு என்ன ரொம்ப வீம்பு பிடிச்சிக்கிட்டு இருக்கிற நீனு? எல்லா மீனையும் சாக்கில் அள்ளி போட்டு கட்டுறியா என்ன? உன்னை என்ன பண்ணுறது ஒழுங்கா சொல்லு. பணம் கொடுக்காமலா உன்னை ஏமாற்ற போகிறேன்னு நீ நினைக்கிற? டெய்லிக்கும் எடுக்க வந்த வியாபாரி தானடா நான், எடுபட்டவன. ம் இப்போ எல்லா மீனையும் சாக்கில் கட்டுடா. இன்னைக்கு வர ஞாயிற்றுக்கிழமை. ம் நான் போய் கடை போடணும். அங்கே வர என் கடையே வந்து யாரும் வாங்காமல் இருக்கிறாங்க யாருமே. ம் நான் மீன் அது இதுன்னு எல்லாத்தையும் கொண்டு போய் இறக்குனாதான் ஊருக்காரங்க வேற வழி இல்லாமல் என்கிட்ட வாங்குவாங்க. நேரம் ஆகி போகுது, சீக்கிரம் போடு, சீக்கிரம் மீனெல்லாம் அள்ளி போடு. உனக்கு என்ன காசு வேணுமோ எல்லாத்தையும் நான் கொடுக்குறேன்ற. நல்ல பைத்தியக்கார பயலை நாம்பு குச்சி மாரி இருந்துக்கிட்டு யோசிக்கிறான் யோசனை. என்னடா உனக்கு கிறுக்கா? காசு தானடா உனக்கு முக்கியம். காசு கொடுத்து தானே மீன் வாங்குறேன். டெய்லிக்கும் கொடுத்துட்டு இன்னைக்கு என்ன ரொம்ப ஓவரா சீனு விட்ற?
அட அண்ணே, அது இல்லைண்ணே. என்னங்கண்ணே நீங்கள் சும்மா லூசு மாரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? டெய்லிக்கு உங்கள் கடை தள்ளி விட்டு போயிட்டு இருக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ம் அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க லூசு மாதிரி. ம் எல்லா மீனையும் உங்களுக்கு தான் கொடுக்கணும்னு எனக்கு ஆசை. இப்போ பாருங்க, ம் ரெகுலர் கஸ்டமர் வருவாங்க ஒரு நாலு பேருன்னு, அவங்களுக்கு கொடுக்கணும் மீன். கொடுக்கலாம், அப்புறம் டெய்லிக்கு என்கிட்ட வாங்க வர மாட்டாங்களே. உனக்கு தேவையான மீன் மட்டும் எடுத்துக்கிட்டு போகணும்னு சொல்கிறேன். நீ என்னன்னா மொத்த மீனையும் வலிச்சு போடுறா என்னன்னு கேட்குறேன். ம் நான் என்ன பண்ணுறது? அவங்களுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு? ம் இப்போ என்னண்ணா நீ இப்படி பண்ணுற? ம் இது இதுக்குன்னே ஊருக்குள்ளே மீன் வாங்கக்கூடாதுன்னு இவ்வளோ தூரம் கடலுக்கு வந்து மீன் வாங்க வந்துருக்காங்க. ம் காசு நாலு காசு இப்படி வந்து வாங்கிட்டு போனால் குறைய மட்டும் தானே இங்கே வராங்க. நீ என்னன்னா அதையும் வாங்கிட்டு போய் நீ ஊருக்குள்ளே அதிகமாக விற்கிறேன்னா வீணு. ம் கொடுக்குற மீன் தானே கொடுக்க முடியும். நீ என்னன்னா என்கிட்ட வம்பு வாங்கிட்டு கிடக்குற? நான் எம்ம நேரம் உன்கிட்ட ஓரி அடிக்கிட்டு இருக்க முடியாதே. தள்ளு தள்ளு கஸ்டமர்லாம் வர போகிறாங்களே.
என்னடா உனக்கு ஏழு என் வயசு வச்சுக்கிட்டு நீ என்னடா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? ம்? நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நீ என்னடா கஸ்டமர் வருவாங்க குந்தாணி வருவாங்கன்னு என்கிட்ட மீனை கொடுத்து என் கடைக்கு அனுப்பி விட்றா. ம் என்ன இது கூட செய்ய மாட்டே நீ? எத்தனை நாள் உன்கிட்ட நான் மீன் வாங்கிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் கூட அறிவு இல்லாத பண்ணிக்கிட்டு இருக்கிற நீ. ம் ஏண்டா சொல்கிறத கேளுடா. ம் நான் உனக்கிட்ட டெய்லி மீன் வாங்கினா இப்போ மீனை கொடுத்து விடு, இல்லைன்னு வச்சுக்கேன் அப்புறம் நான் உங்ககிட்ட நீ வாங்கவே மாட்டேன்.
ஆட என்னண்ணே சும்மா சும்மா சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நீங்கள் எனக்கு கேட்க மாட்டேங்கிற பேசிக்கிட்டே இருக்கிற. ம் அண்ணன் அண்ணி வந்திருந்தா கூட என் பேச்ச கேட்டுட்டு போயிருப்பாங்க போல இருக்கு. நீங்கள் என்னங்கண்ணே ஒரே வழியாக பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? இன்னும் ஒரு அஞ்சாறு கஸ்டமர் வர வேண்டியது இருக்கு. அவங்க வரலனா கூட பரவாயில்ல, உங்களோட கூப்பிட்டுடலாம். பக்கத்தில் உட்காருங்கண்ணே, வந்ததுக்கப்புறம் மீ மீன் மீன் இந்த மீன் எடுத்துக்கிட்டு போகலாம். ம் ஏண்ணே என்னண்ணே நீங்கள் சொல்கிற பேச்ச கேட்க மாட்டேங்கிறீங்களா? ம் அப்புறம் அவங்களாம் வந்து பயங்கரமாக கோச்சிக்கிட்டு போடுவாங்க. இனிமேல் டெய்லி என்கிட்ட மீனே வாங்க மாட்டேங்கண்ணே.
ஏண்டா உன் எனக்கு வந்துட போகுதுடா வாயில் நல்லா. ம் மீன் மொத்தமாக வாங்க வந்திருக்கிற என்கிட்ட கொடுக்க மாட்டேற, அவங்கக்கிட்ட கொடுக்கறது தானே என்கிட்ட கொடுக்க போகிற பைத்தியக்கார பையல. ம் நீ என்னடா பைத்தியம் மட்டும் சொல்கிறதே சொல்லிக்கிட்டு இருக்கிறிய. ம் நான் மொத்தத்தையும் வாங்கிக்கிறேன், என்ன காசு அவங்களுக்கு கொடுப்பியா அதை குடுடான்றேன். என்னடா கடை திறக்கிற நேரம் ஆகி போச்சுடா, சாயங்காலம் நான் நாலு மணிக்கு கூட க கடையை திறக்கணும்ட்டா. ம் ஊருக்காரங்க வாங்காதவங்கெல்லாம் இன்னைக்கு சாயங்காலம் வாங்குவாங்களா? என்னடா நீ பண்ணிக்கிட்டு இருக்கிற? ம் உனக்கு என்னடா பைத்தியம் பிடிச்சிக்கடா என்னன்னு ஒன்று புரியலையே. ம் சோ ஐயோ கடவுளே, நான் என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. சரி அள்ளு மீ மீனெல்லாம் அள்ளி போடு, அவங்களுக்கு என்ன ரேட்டு கொடுப்பியோ அதை எனக்கே கொடு, நான் கொடுக்குறேன்.
பைத்தியக்காரன் நம்மளை விட மாட்டான் போல இருக்க. ம் இவன் நம்மக்கிட்ட கம்மி ரேட்டுக்கு வாங்கிட்டு போய் ஊருக்குள்ளே விற்று நல்ல பெரிய பெரிய க ஒரு மீனுக்கு இரநூறு முந்நூறுவான்னு விற்கிறான். இங்கே நம்ம மூணு மீன் நாலு மீன் சேர்த்து முந்நூறு நானூறுவாய்க்கு விற்கிறோம். ம் எல்லா மீனையும் வாங்கி கொண்டு போய் டெய்லி இவனே லாபம் பார்த்தோம்னா நம்ம கஷ்டப்பட்டு வலை போட்டு பிக்கிற பிடிக்கிற நமக்கு ஏதோ ஒன்று ரெண்டு சனம் வந்து நேராக வாங்குது. அதுக்கிட்ட ஏதோ ஒரு ஐம்பது நூறு அதிகம் வச்சு வாங்குகிறோம். அதுவும் இவனுக்கு பிடிக்க மாட்டேங்குதே. ம் இதுக்கு தான் ஊருக்குள்ளே இந்த டயானோட புருஷன் வந்து நல்ல ஆசைப்பட்டு ஊரையே கொள்ளை அடிக்கிறீங்கன்னு சொல்லி ஈத்து கொண்டு போய் ஜெயிலில் போட்டு ஒத்த ஒத்தனை உதைச்சான் இவனை. எங்கிட்ட அதை அடங்குறானா பாரு. ம் நம்மளையே நோண்டிக்கிட்டு இருக்கான். எனக்கு புடிச்சா தானே கொடுக்க முடியும். பைத்தியக்கார பையன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான் பாரு. இங்கே நின்றுட்டு இருக்கிறானே. ம் எரிச்சலாக ஆகுது பாரு.
ஹலோ ஹலோ அத்தை, என்னங்க அத்தை? ம் என்ன அத்தை போன் போட்டால் உங்கள் யாருக்கும் போனே போக மாட்டேங்குதே, என்ன விஷயம்? ம் என்ன யாரும் உங்களுக்கு எதுவும் பிரச்சனை பிரச்சனை எதுவும் எங்கிட்டும் பிரச்சனை பிரச்சனை ஆகி போச்சா? எதுவும் யாரும் சண்டை கட்டப்பட்டாங்களா? என்னங்க அத்தை போன போட்டால் போனை எடுக்கவே மாட்டேங்கிறீங்களே? ம் ஏன் அத்தை, எங்கள் அத்தை எங்கே? உங்கள் பக்கத்தில் தானே எப்போவுமே சோடி கட்டிட்டு உட்காந்துருப்பீங்க, ரெண்டு பேரும் சோடி போட்டுக்கிட்டு.
ஏன் போனை எடுக்க மாட்டேங்கிறாங்க எங்கள் அத்தை? என்ன ஆச்சு, என்ன விஷயம், எப்போ வரீங்க அத்தை? நீங்கள் வராமல் எங்களுக்கு கஷ்டமாக இருக்கு அத்தை. ம் பாவம் நாங்கள்லாம் ம் என்னத்தை சமாளிக்க முடியுது? நீங்களாம் இல்லைன்னா எங்களால் குடும்பமே பண்ண முடியாது அத்தை. சீக்கிரமாக வாங்க அத்தை, கஷ்டமாக இருக்குது. இனி உங்கள் பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நாங்கள் குடும்பம் பண்ணுறதுக்குன்னு நாங்கள் திருந்தி போயிருக்கிறோம், திருந்தி. ஏன் அத்தை, என்ன அத்தை, எங்கே எங்கள் அத்தை எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்களே என்ன?
அப்படியா என்னடி இவன் வரட்டி பேசிக்கிட்டு கிடக்குறாளா? உங்கள் வரட்டி அம்பசான் உன் மருமக எனக்கு போனால் போட்டு என்னென்னமா பேசிட்டு கிடக்குறா. ஒன்று கூட காயில் உள்ள மழை சைடு எப்படியா சொல்லியா மலையிலேட்டு வந்துக்கிட்டு இருக்கோம்ட்டி. ம் நீ பேசுறது விட்டு விட்டு கேட்குது, நான் கீழே இறங்கிட்டு பேசுகிறேன் சரியா? வந்து வந்து பேச சொல்கிறோம் உன் அத்தைக்காரிய. போகணும் போட்டாக்கா போகணும், நாற்று புல் நாற்று புல்லுன்னு சொல்லுறான். ம் வேறு ஒன்றும் இல்லை, நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம். வந்துட்டு பேசுகிறோம். இரு கீழே கீழே மலை இறங்கிவிட்டு பேசுகிறோம் இருப்புட்டி.
என்ன இந்த பொம்பளைக்கு குரலெல்லாம் மாறி போச்சே. ம் வெளி மாநிலமெல்லாம் போய் சுற்றி கித்தி பார்த்து இதுக்கு இங்கிலீஷ் எல்லாம் தெரிஞ்சு போச்சு போல இருக்க. ரொம்ப டீசெண்டாக ஸ்டைலாக பேசுது. அவடி இவடி இவளை அவளைன்னுப்புட்டு. ம் சரி சரி, டவர் இல்லையாட்டுக்கு, அதுகளே கூப்பிடட்டும். சரி, நமக்கு மீன்காரன் ஒருத்தவன் நிற்கிறான், அவன்கிட்ட மீனை வாங்கிட்டு நேராக நேரத்தோட வீட்டுக்கு போவோம். அப்புறம் இல்லாத பிரச்சனை எல்லாம் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இந்த ஆள்கிட்ட வர நான் அவரை மீன் குழம்பு வச்சு சோறாக்கி வச்சு நல்லா மணக்க மணக்க போடுறேன்னு வர சொல்லிவிட்டான். ம் சரி வாங்கிக்கிட்டு போவோம், நேரம் ஆகிப்போச்சு. அப்புறம் பெரிய பிரச்சனை பண்ணால் நடக்கும் வீட்டில், சோறு குழம்பு இல்லைன்ட்டு. ம் மீனுக்கார தம்பியே, மீன் இருக்குதாப்பா? வவ்வால் மீனும் வஞ்சர மீனும் இருக்குதா? ம் இங்கே இங்கே ஃபுல்லாக கடற்கரையவே தேடி பார்த்துட்டப்பா, ஒரு மீன் ஆளுவ கூட காணும். எல்லாம் விற்றுப்புட்ட விற்றுப்புட்டேன்னு சொல்கிறாங்க. யாருக்கிட்ட தான் விற்றாங்கன்னு தெரியல, மொத்தத்தையும் ஒரே ஆளாக வாங்கிக்கிட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு திரியிறாங்க. ஏப்பா மீன் இருந்தால் கொஞ்சம் எடுத்து வைப்பா, நான் வர என் புருஷனுக்கிட்ட சொல்லிவிட்டேன். இல்லைன்னா அவ்வளவுதான், அந்த மனுஷன் தாட்டு போட்டுன்னும். சித்த எடுத்து கொடுப்பா. எவ்வளவா? ஒரு கிலோ வஞ்சர மீனும் ஒரு கிலோ வவ்வால் மீனும்.
மீன் இருக்குக்கா. ஒரு கிலோ வெஞ்சர மீன் எட்நூத்தம்பது ரூபாக்கா. ஒரு கிலோ வ- வ- வாவல் மீன் வந்து தொள்ளாயிரம் ரூபாக்கா. ம் கொடுங்க, எடுத்துட்டு போங்க, நிறைய இருக்குது. எத்தனை கிலோ வேணுமோ வாங்கிட்டு போங்க அக்கா.
என்னது ஒரு கிலோ வஞ்சர மீன் எட்நூற்றம்பது ரூபா தானா? வவ்வால் தொள்ளாயிரம் தானா? அந்த எடுபட்ட பையன் பேதியில் போகிறவன் என்ன விலை தரமா விற்பான்? எங்கள் ஊருக்கு ஆறு மீன் பைய, மீனுக்கார தடி பைய, தடி தாண்டவராயன். ம் என்ன விலைக்கு விற்கிறான் தெரியுமா? பெரிய காசே கொள்ளை அடிக்கிறான்ப்பா. எட்நூற்றம்பது ரூபாண்டிய எட்டு எட்டும் பதினாறு, ஐம்பது ஐம்பது நூறு, ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு விற்பான்ப்பா அவன் ஒரு கிலோ மீனை. எடுபட்ட பையன் எடுபட்ட பையன், இனி நான் அவன் கடையில் வாங்கவே மாட்டேன் பாரு. சீக்கிரம் மீனை எடுத்து கொடு.
அப்படியா விற்கிறான் அக்கா? என்னத்த பண்றது?
ம், சே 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 சே, இந்த மாதிரி நம்ம எங்கிட்டும் பார்க்கவே இல்லை. நாங்களே தேவலாம் வலை போட்டு மீன் பிடிச்சி விற்கிறவங்களுக்கே இம்மா காசு வரல. நீங்க என்னக்கா இவ்வளவு காசுல விற்கிறான்னு சொல்றானே, ஏ சாமி.
ஆ, இவனா? ஐயய்ய, இவன் தான் நீ இம்ம நேரம் கேட்டுக்கிட்டு இருந்தல்ல, அவன் இவன் தான்ப்பா. இவன் தான் ஒரு கிலோ மீனை வாங்கிட்டு வந்து அப்படியே டபுளுக்கு டபுளாக விற்கிறது. பைத்தியக்கார பையன். ம் இவன்லாம் ஒரு ஆளுன்னு இவனுக்கு தான் நீ மீன் கொடுக்குறியே. சரி சரி, அது உன் விருப்பம். எனக்கு நல்ல நேரமாக தான் இருக்குது, நான் எதுக்கு கெட்ட நேரமாக ஆக்கணும்? இனி எல்லாம் காசு ச- பணத்தெல்லாம் செலவு பண்ணி யாரையும் போலீஸில் பிடிச்சி கொடுக்கக்கூடாது. ஒரு போன போட்டால் ஆட்டோமேட்டிக்காக தூக்கிக்கிட்டு போயிடுவாங்க. நீ மீனை எடுத்து வை, ரெண்டு கிலோ மீன் காசு கொடுக்குறோம்.
பயம் விட்டு போச்சு போல இருக்கு. ஆஹா. இருக்கட்டும் இருக்கட்டும், ஊருக்கு போய் கவனிச்சுக்கிறேன். இங்கே இருடா, மிச்ச மீனெல்லாம் அள்ளி எனக்கு போடு. நீ சொன்ன கஸ்டமர் இவ தானா? இருக்கட்டும் இருக்கட்டும், போய் கடையில் வச்சுக்கிறேன் நான் கச்சேரி.
அட பாவி பயல, இப்படிதான் என்கிட்ட வாங்கி போய் பாதிக்கு பாதி விற்கிறியாடா நீனு? ம்? பல்லாத ஆளா இருக்கிறியாடா நீனு? ம்? உனக்கு விற்கலன்னு வர மொத்தம் நீ கேட்குற வாரு, நீ மட்டும் முளைச்சா போதும்னு. ம், வலை போட்டு தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறவங்க கூட இப்படி இல்லையாடா. ம், இடுப்பட்ட பயல.